நாகமலை குன்று ஈரோடு மாவட்டம் எலத்தூர் பேரூராட்சியில் உள்ள உயிரி பல்வகைமிக்க நாகமலை குன்றானது இலையுதிர்காடு, புதற்காடு, பாறை பகுதி, புல்வெளி, சுனைகள் என உயிர்ச்சூழல் நிறைந்த பல வாழ்விடங்களை பெற்றுள்ளது. இவை பல்லுயிரிகளுக்கு வாழ்விடமாகவும் நன்னீர் ஆதாரமாகவும் காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தை எதிர்கொள்வதற்கும் தணிப்பதற்கும் உதவுகின்றன. முப்பத்தி இரண்டு ஹெக்டேருக்கு மேல் உள்ள நாகமலை குன்றானது கல்தேரை போன்ற இடவரை உயிரினங்களுக்கும் பல இரவாடிகளுக்கும் சிறந்த வாழ்விடமாக திகழ்கிறது. இங்கு காணப்படும் வெளிரிய நிற அமைப்பை கொண்ட தவிட்டுப் புறா இச்சூழலின் தனித்துவமான உயிரி பல்வகைமையை குறிக்கிறது. உயிர்ச்சூழல் நிறைந்த இந்த வாழ்விடத்தின் பாதுகாப்பை உறுதி செய்ய Tamilnadu அரசு நாகமலை குன்றை பாரம்பரிய உயிரி பல்வகைமை தலமாக உயிரி பல்வகைமை சட்டம் இரண்டாயிரத்து இரண்டின் கீழ் அறிவிக்கிறது.